கோவையில் கல்லூரி பேராசிரியையிடம் ஏழு பவுன் தாலிக்கொடி பறித்து சென்ற மர்ம நபர்கள் காவல்துறையினர் விசாரணை. கோவை சுந்தராபுரம் காந்தி நகரில் வசிக்கும் ரஜினி தெரஸ் பாத்திமா, இவர் தனியார் கல்லூரி உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் தனது வீட்டருகே உள்ள மளிகை கடையில் பால் வாங்குவதற்காக இரவு சுமார் எட்டு முப்பது மணிக்கு சென்றுள்ளார். பாலை வாங்கி கொண்டு சாலையில் நடந்து வரும்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் இருவரின் கழுத்தில் அணிந்திருந்த ஏழு பவுன் தாலிக்கொடியை பறித்து கொண்டு கண் இமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றனர். தாலிக்கொடியை பறிக்கும் போது அவர் கழுத்தில் காயம் ஏற்பட்டு அலறினார். அப்பொழுது அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் இது குறித்து சுந்தராபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி இருசக்கர வாகனத்தில் தப்பிய மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். சாலையில் நடந்து சென்ற பேரையா பேராசிரியையிடம் தங்க தாலிக்கொடி பறித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மூளைங்கிற.